வணக்கம். இது உங்களுக்கான நேரம். இன்றைய நாளின் ஓட்டங்கள் முடிந்து ஓய்வெடுக்கும் நேரம் இது. இந்த இரவு பொழுதில் உங்கள் உடல் மற்றும் மனதை அமைதிப்படுத்திக் கொள்ளுங்கள். படுக்கையில் சௌகரியமாக படுத்துக் கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். ஆழமாக மூச்சை இழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். இன்று நடந்த கவலைகள், சோர்வுகள் அனைத்தையும் மறந்துவிடுங்கள். இப்போது நீங்கள் கேட்கப் போகும் வார்த்தைகள் சாதாரணமானவை அல்ல. இவை உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரங்கள். நீங்கள் தூங்கச் சென்றாலும் உங்கள் ஆழ்மனம், subconscious mind, விழித்திருந்து இந்த நேர்மறை எண்ணங்களை உள்வாங்கிக் கொள்ளும். அமைதி, முழுமையான அமைதி. இப்போது இந்த உறுதிமொழிகளை உங்கள் மனதிற்குள் உணருங்கள். பண ஈர்ப்பு மற்றும் நிதி சுதந்திரம். Money attraction and financial freedom. இந்த பகுதி பணத்தடையை நீக்கி செல்வத்தை ஈர்க்கும். நான் ஒரு காந்தம் போல செல்வத்தை ஈர்க்கிறேன். செல்வம் என்னை நோக்கி தடையின்றி பாய்கிறது. என் வாழ்வில் பணப்புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. நான் செல்வச் செழிப்பை முழுமையாக அனுபவிக்க தகுதியானவன். பணம் சம்பாதிப்பது எனக்கு மிகவும் எளிமையான விஷயம். என்னிடம் வரும் செல்வம் என் வாழ்வையும் பிறர் வாழ்வையும் மேன்மைப்படுத்துகிறது. பிரபஞ்சத்தின் வற்றாத செல்வம் எனக்கு எப்போதும் கிடைக்கிறது. என் வங்கிக் கணக்கில் பணம் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் தொடும் காரியங்கள் அனைத்தும் லாபத்தில் முடிகின்றன. செல்வத்தை நான் மனதார நேசிக்கிறேன். செல்வமும் என்னை நேசிக்கிறது. பிரபஞ்சத்தின் வற்றாத செல்வம் என் மீது மழையென பொழிகிறது. என் வருமானம் நாளுக்கு நாள் பல மடங்காக பெருகிக் கொண்டே இருக்கிறது. நான் நிம்மதியாகவும் முழுமையான நிதி சுதந்திரத்துடன் வாழ்கிறேன். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய வழிகள் எனக்கு தானாகவே புலப்படுகின்றன. என் கையில் இருக்கும் செல்வம் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் தொடும் ஒவ்வொரு நாணயமும் பல மடங்காக பெருகி என்னிடமே திரும்ப வருகிறது. வறுமை எண்ணங்கள் என்னை விட்டு முற்றிலுமாக அகன்றுவிட்டன.
நான் ஒரு பணக்கார மனநிலையை வெல்தி மைண்ட்செட் கொண்டிருக்கிறேன். எதிர்பாராத இடங்களிலிருந்தும் எனக்கு பணம் வந்து சேர்கிறது. என்னுடைய வங்கிக் கணக்கு எப்போதும் நிரம்பி வழிகிறது. நான் கடன்கள் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிறேன். செல்வத்தை தக்க வைத்துக் கொள்ளும் திறமை என்னிடம் உள்ளது. நான் பணத்தை மதிக்கிறேன். பணமும் என்னை மதிக்கிறது. என்னுடைய பொருளாதார நிலை மிக வலுவாக உள்ளது. நான் நிலைக்கும் அனைத்து பொருட்களையும் வாங்கும் சக்தி எனக்கு உண்டு. செல்வம் சேர்ப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியான செயல். என்னுடைய எதிர்காலம் மிகுந்த செல்வச் செழிப்புடன் உள்ளது. ஒவ்வொரு மூச்சுக்காற்றிலும் நான் செழிப்பை சுவாசிக்கிறேன். என் வாழ்வில் பற்றாக்குறை என்ற சொல்லுக்கே இடமில்லை. நான் கோடிக்கணக்கான செல்வத்தை நிர்வகிக்கும் தகுதி படைத்தவன். பணத்தை ஈர்ப்பது மட்டுமின்றி அதைக் கொண்டாடும் மனநிலை. பிரபஞ்சம் எனக்காக திறந்து வைத்துள்ள செல்வக் களஞ்சியம் அளவற்றது. பணம் சம்பாதிப்பது எனக்கு மூச்சு விடுவதைப் போல மிக இயல்பான ஒன்று. என் வங்கி இருப்பில் பூஜ்ஜியங்கள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. நான் செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் பத்து மடங்காக திரும்பி வருகிறது. ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வது எனக்கு மிகவும் பாதுகாப்பானது மற்றும் சரியானது. பணத்திற்கான என் தேடல் எப்போதும் மகிழ்ச்சியான அனுபவமாகவே இருக்கிறது. என் பரம்பரைக்கே சொத்து சேர்க்கும் ஆற்றல் என்னுள் விழித்துவிட்டது. எனக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் நான் தங்கமாக மாற்றுகிறேன். உழைக்காமலே வரும் வருமானம் என் வாழ்வில் பெருகத் தொடங்கியுள்ளது. செல்வமும் ஆன்மீகமும் என் வாழ்வில் இரு கண்கள் போல இணைந்து செயல்படுகின்றன. நான்
வேலை, தொழில் மற்றும் வாழ்க்கையில் வெற்றி பெற நான் ஒரு வெற்றியாளனாகவே பிறந்திருக்கிறேன். என் லட்சியங்களை அடையும் ஆற்றல் என்னுள் நிறைந்துள்ளது. வெற்றி தேவதை எப்போதும் என் பக்கமிருக்கிறாள். நான் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் சிறப்பான வெற்றியை தருகின்றன. என் தொழில் மற்றும் வேலையில் நான் மிகப்பெரிய வளர்ச்சியை அடைகிறேன். எனக்குள்ளிருக்கும் திறமைகள் கடல் போல விரிந்துள்ளன.
தோல்விகள் எனக்கு பாடங்கள், வெற்றிகள் என் வெகுமதிகள். உலகம் என் திறமையை அங்கீகரிக்கிறது மற்றும் பாராட்டுகிறது. என் தன்னம்பிக்கை மலையை விட உறுதியானது. நான் நினைத்ததை சாதிக்கும் வல்லமை எனக்கு உண்டு. என் உழைப்பிற்கு ஏற்ற உயரிய வெகுமதி எப்போதும் கிடைக்கிறது. அலுவலகத்திலும் தொழிலிலும் நான் வெற்றியின் சிகரத்தில் இருக்கிறேன். என்னை சுற்றியுள்ளவர்கள் என் வளர்ச்சியை பார்த்து வியக்கிறார்கள். எனக்கு வரும் சவால்கள் அனைத்தும் என்னை வலிமைப்படுத்துகின்றன. நான் எதை செய்தாலும் அதில் ஒரு நேர்த்தி இருக்கிறது. வெற்றியின் கதவுகள் எனக்காக எப்போதும் திறந்தே இருக்கின்றன. நான் ஒரு சிறந்த தலைவனாக உருவெடுத்து வருகிறேன். என்னுடைய ஆலோசனைகள் மற்றும் கருத்துகள் மற்றவர்களால் மதிக்கப்படுகின்றன. சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்கும் ஞானம் எனக்கு உண்டு. என் வாழ்வில் தோல்வி என்பது வெற்றியின் முதல் படியே. நான் சோம்பலை உதறி தள்ளிவிட்டு சுறுசுறுப்புடன் செயல்படுகிறேன்.
உலகம் போற்றும் சாதனையாளராக நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். எனக்கு போட்டியாக யாருமில்லை. நான் தனித்துவமானவன். ஒவ்வொரு நாளும் நான் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்கிறேன். என் லட்சிய பாதை மிகவும் தெளிவாக உள்ளது. நான் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தை நோக்கியே செல்கிறது. பிரபஞ்சம் என் வெற்றிக்கு தேவையான ஆட்களையும் சூழ்நிலைகளையும் அமைத்துத் தருகிறது. என் வெற்றி மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைகிறது. நான் எதைக் கண்டும் அஞ்சாத மனதைரியத்தை பெற்றுள்ளேன். வெற்றி என்பது என் பிறப்புரிமை. வெற்றியின் அடுத்த கட்டத்திற்கு செல்ல, மற்றவர்கள் பிரச்சனையை பார்க்குமிடத்தில் நான் வாய்ப்புகளை மட்டுமே பார்க்கிறேன். என் நேரத்தை நான் பொன்னாக மதிக்கிறேன். நேரமும் எனக்கு பொன்னை தருகிறது. எந்த சூழ்நிலையிலும் கலங்காத மன உறுதி எனக்குள் வைரம் போல் ஜொலிக்கிறது. நான் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் வெற்றியை உருவாக்கும் மந்திரமாக மாறுகிறது. என் உள்ளுணர்வு, இன்ட்யூஷன், எனக்கு எப்போதும் சரியான பாதையை மட்டுமே காட்டுகிறது. தோல்வி பயம் என்னை விட்டு எப்போதோ விலகிவிட்டது. துணிச்சல் என் கூடவே பிறந்தது. நான் செய்யும் தொழிலில் நான் ஒரு தனி சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறேன்.
என் வளர்ச்சிக்கு தடையாயிருக்கும் எதையும் நான் துணிச்சலாக நீக்குகிறேன். உலகம் என் திறமையை வியந்து பார்க்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை. நான் ஒரு காந்தம், வெற்றிகரமான மனிதர்கள் மற்றும் வாய்ப்புகளை மட்டுமே ஈர்க்கிறேன். என் மூளை ஒரு ஐடியா சுரங்கம், அதில் புத்தம் புதிய சிந்தனைகள் ஊற்றெடுக்கின்றன. நான் எங்கு சென்றாலும் மரியாதையும் அங்கீகாரமும் எனக்கு தானாகவே கிடைக்கிறது. எந்த இலக்கையும் நிர்ணயித்து அதை அடைந்து காட்டும் வல்லமை எனக்கு உண்டு. பிறரை ஈர்க்கும் மற்றும் ஆளும் திறன். என் வார்த்தையில் இருக்கும் உறுதி அனைவரையும் என் வழிக்கு கொண்டு வருகிறது. நான் நடக்கும் பாதையில் தடைகள் அனைத்தும் விலகி வழியை உண்டாக்குகின்றன. என்னுடைய நிர்வாகத்திறன், மேனேஜ்மெண்ட் ஸ்கில், மிகச் சிறப்பாக உள்ளது. நான் சந்திக்கும் ஒவ்வொரு நபரும் எனக்கு ஏதாவது ஒரு நன்மையை தருகிறார்கள். என் தொழில் போட்டியாளர்கள் கூட என் வளர்ச்சியைக் கண்டு பிரமிக்கிறார்கள். பிரச்சனைகளை தீர்க்கும் சாதுர்யம் எனக்கு இயற்கையாகவே உள்ளது. நான் ஒரு பிறவி தலைவன், பார்ன் லீடர், வழிநடத்துவது என் இயல்பு. என் மூளை எப்போதும் சுறுசுறுப்பாகவும் கூர்மையாகவும் இயங்குகிறது. நான் சோம்பேறித்தனமில்லாமல் மின்னல் வேகத்தில் செயல்படுகிறேன். வாய்ப்புகள் என்னை தேடி வருவதற்கு நான் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கிறேன். என் நேரத்தை வீணடிக்காமல் ஆக்கப்பூர்வமான செயல்களில் மட்டுமே செலவிடுகிறேன். தோல்வி என்பது எனக்கு அகராதியிலேயே இல்லாத வார்த்தை. நான் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வரலாற்றில் இடம் பிடிக்கும் வெற்றியாக மாறுகிறது.
ஆரோக்கியம் மற்றும் ஆழ்மன சக்தி. உடல் நலம் மற்றும் மன அமைதிக்காக. என் உடல் மற்றும் மனம் முழுமையான ஆரோக்கியத்துடன் உள்ளது. உறங்கும்போது என் உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்கிறது. என் ஒவ்வொரு செல்லிலும் புது ஆற்றல் நிறைகிறது. நான் நோய் நொடிகள் அற்ற நீண்ட ஆயுளை பெறுகிறேன். என் மனம் அமைதி பூங்காவாக திகழ்கிறது. நேர்மறை எண்ணங்கள் என் உடலை வலிமைப்படுத்துகின்றன. நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறேன்.
இறைவனின் பேரருள் எனக்கு கவசமாக இருக்கிறது. ஆழ்ந்த உறக்கம் என்னை இப்போது தழுவிக்கொள்கிறது. நான் முழுமையான நன்றியுணர்வுடன் இருக்கிறேன். என் உடல் ஒரு அற்புதமான ஆலயம். அதை நான் போற்றுகிறேன். என் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி மிக வலிமையாக உள்ளது. நான் இளமையாகவும் துடிப்புடனும் உணர்கிறேன். என் மனம் படபடப்பின்றி அமைதி நிலையில் இருக்கிறது. கடந்த கால கசப்புகள் அனைத்தும் என் மனதை விட்டு நீங்கிவிட்டன. நான் யாரையும் வெறுக்கவில்லை, அனைவரையும் மன்னிக்கிறேன். அன்பு மட்டுமே என் மொழியாக இருக்கிறது. என் தூக்கம் ஆழ்ந்த தியானத்திற்கு சமமானது. நாளை விடியும்போது நான் புதிய மனிதனாக விழிப்பேன். என் கனவுகள் அனைத்தும் பலிக்கும் சக்தி கொண்டவை. நான் பாதுகாப்பாகவும் அரவணைப்புடனும் இருக்கிறேன். இயற்கையின் பேராற்றல் என்னை சூழ்ந்து காக்கிறது. என் சிந்தனைகள் அனைத்தும் ஆக்கப்பூர்வமாக உள்ளன. தேவையற்ற பயம் என்னை விட்டு விலகிவிட்டது. நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று உணர்கிறேன். என் வாழ்க்கையில் நடக்கும் எல்லாமே என் நன்மைக்கே. நான் எப்போதும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறேன். இறைவனின் ஆசீர்வாதம் எனக்கு முழுமையாக கிடைக்கிறது. இந்த நொடியில் நான் முழுமையான திருப்தியை உணர்கிறேன். வாழ்க்கை மிகவும் அழகானது. உடல் மற்றும் ஆன்மாவை இணைக்க. என் உடலின் ஒவ்வொரு அணுவும் பிரபஞ்சத்தின் ஒளியால் நிரப்பப்பட்டுள்ளது. நான் சுவாசிக்கும் காற்று என் உடலுக்கு தெய்வீக சக்தியை ஊட்டுகிறது. என் முகம் எப்போதும் தேஜசுடனும் பொலிவுடனும் காணப்படுகிறது. முதுமை என்னை நெருங்காது. என் ஆன்மா என்றும் இளமையானது. பிரபஞ்சத்தின் கால கணிப்பின் மீது எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. என் மனம் தெளிந்த நீரோடை போல மிகவும் சுத்தமாக உள்ளது. என்னை சுற்றி ஒரு தெய்வீக பாதுகாப்பு வட்டம் எப்போதும் உள்ளது. எந்த நோயும் என்னை அணுகாதவாறு என் பிராண சக்தி பாதுகாக்கிறது. நான் இயற்கையோடு இசைந்து இணக்கமாக வாழ்கிறேன். என் இருப்பு மற்றவர்களுக்கு அமைதியையும் நம்பிக்கையையும் தருகிறது. கடந்த காலம் முடிந்தது, எதிர்காலம் இனிமையானது, நிகழ்காலம் சொர்க்கமானது. நான் என்னை முழுமையாக நேசிக்கிறேன். நான் ஒரு அதிசயம்.
எல்லாமே மாயாஜாலம் போல என் விருப்பப்படியே நடக்கிறது. தூக்கத்திற்கு முன் கேட்க வேண்டிய மிக முக்கியமானவை. என் நரம்பு மண்டலம் முழுவதும் இப்போது முழுமையாக ஓய்வெடுக்கிறது. என் இதயத் துடிப்பு சீராகவும் ஆரோக்கியமாகவும் ஒலிக்கிறது. பிரபஞ்சத்தின் அன்பு ஒரு மென்மையான போர்வையைப் போல என்னை போர்த்திக் கொள்கிறது. என் ஆன்மா இறைவனின் மடியில் நிம்மதியாக இளைப்பாறுகிறது. எனக்குள் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் அனைத்தும் கருப்பு புகையாய் வெளியேறிவிட்டது. நான் நாளை விழிக்கும்போது ஒரு புது பிறவி எடுத்தது போல் உணர்வேன். என் உடலின் ஒவ்வொரு செல்லும் புதுப்பிக்கப்பட்டு புத்துயிர் பெறுகிறது. இயற்கையின் பஞ்சபூதங்களும் என் ஆரோக்கியத்தை காக்கின்றன. நான் மிகவும் பாதுகாப்பான சூழ்நிலையில் நிம்மதியாக உறங்குகிறேன். என் கனவுகள் எனக்கு தெளிவான வழிகாட்டுதலை தருகின்றன. நன்றியுணர்வு என் கண்ணீராக மாறி என் மனதை சுத்தப்படுத்துகிறது. என் வாழ்க்கை ஒரு நீரோடை போல தடையின்றி அமைதியாக செல்கிறது. எல்லாம் வல்ல இறை சக்தி என்னுள் குடிகொண்டுள்ளது.
இதோ இந்த புனிதமான நேரம் நிறைவடைகிறது. நீங்கள் இதுவரை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு உறுதிமொழியும் ஒரு விதை போல உங்கள் ஆழ்மனதின் ஆழத்தில் விதைக்கப்பட்டுவிட்டது. இனி நீங்கள் இதற்காக முயற்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் உறங்கும் வேளையில் இந்த விதைகள் விருட்சமாக வளர்ந்து உங்கள் வாழ்வில் செல்வத்தையும் வெற்றியையும் நிம்மதியையும் கொண்டு வரும். இது பிரபஞ்சத்தின் சட்டம். இதுவே நிதர்சனம். இப்போது உங்கள் உடலை முழுமையாக தளர்த்திக் கொள்ளுங்கள். கால்கள் முதல் தலை வரை ஒவ்வொரு உறுப்பும் முழு ஓய்வு நிலைக்கு செல்கிறது. எந்த கவலையுமில்லை, எந்த பொறுப்புமில்லை. இப்போது இருப்பதெல்லாம் அமைதி, ஆழ்ந்த அமைதி மட்டுமே. பிரபஞ்சத்தின் பேராற்றல் உங்களை ஒரு தாயைப் போல அரவணைத்து செல்கிறது. நீங்கள் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறீர்கள். நாளை விடியும் போது புதிய ஆற்றலுடனும் பிரகாசமான செல்வச் செழிப்புடனும் விழிப்பீர்கள். எல்லாம் நன்மைக்கே. எல்லாம் சிறப்பாய் முடிந்தது.
நன்றி. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த உயிருக்கு நன்றி. உறக்கம் கண்களை தழுவுகிறது. ஆழ்ந்த உறக்கம், சுகமான உறக்கம். நள்ளிரவு, நள்ளிரவு, நள்ளிரவு.